Bison அப்படிங்கிற மூவி யார் எடுத்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். டைரக்டர் நம்ம வெற்றி மாறன் இருக்கார்ல, அவரை மாதிரியே ஒரு நல்ல படத்தை கொடுக்க வேண்டியவர் தான் வந்து மாரி செல்வராஜ். அவர் தான் வந்து எடுத்திருக்காப்புல. ஸோ அவரோட படத்தில் எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு கதை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்ப்போம். ஸோ அதே மாதிரி தான் இந்த bison படத்துலையும் ஒரு கதை வித்தியாசமாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இவர் வந்து இந்த ஜாதியை வச்சு மட்டும்தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா படமே பண்ணுவார். ஸோ கேட்கவே வேண்டாம், மாரி செல்வராஜ் அப்படின்னாலே சமூகத்தில் மத்தியில் வந்து ஒரு ஜாதி வெறி பிடிச்ச ஆள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அப்படி தான் வந்து சமூக ஊடகத்தளத்தில் வந்து வந்துகிட்ருக்கு. ஸோ அதையே வந்து இந்த படத்துலையும் பிரதிபலித்த மாதிரி இருக்கும். சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போய் என்ன தான் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் உள்ள ஒரு பையன் அம்மாவை வந்து இழந்துடுறான் சின்ன வயசுலேயே. ஸோ தேவையே இல்லாமல் அவரோட படத்தில் வந்து நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ச சாமியோட சிலையை காமிப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு மர்மமான ஒரு பொருளை வந்து அவர் தயாரிக்கிற எல்லா இதுலேயுமே வந்து படத்துலேயே வந்து காட்டுவார். இப்போ கர்ணனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வாழையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஒரு ரூபத்தை வந்து காட்டுவார். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அவர் காட்டுனது தான் வந்து பாம்பு மாதிரி ஒரு இதுவும், நம்ம எருமை தலை இருக்குல்ல, அதே மாதிரி காட்டு மிருகம் தலை மாதிரி ஒன்றையும் வந்து அடிக்கடி வந்து காமிச்சிட்டே இருப்பார். ஸோ இது வந்து வழக்கமாக அவர் அந்த ஒரு ஆட்களை வந்து ட்விஸ்ட்டு பண்ணுற மாதிரி வந்து பண்ணுற ஒரு சம்பவம் தான் வந்து இதை பார்க்க முடியுது. ஸோ படத்தோட கதைக்குள்ளே போயிடுவோமா? அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு ரூபத்தை வந்து காமிச்சிட்டு இருப்பார். ஸோ படத்தோட மெயின் கருத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பையனுக்கு அவங்க அம்மா வந்து சின்ன வயசுலேயே தவறிடுறாங்க. அப்பாவோட வளர்ப்பில் தான் வந்து வளர்றாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து பழைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கபடி வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து இது பண்ணுவாங்க. ஸோ எல்லா ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு இளைஞருக்கும் கபடி விளாடணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெறித்தனமாக ஒரு ஆசையாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பைசனும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆசைப்பட்றாரு. ஹீரோவும் வந்து என்ன பண்ணுறாரு ஆசைப்பட்றாரு. கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்ததுனால ரெண்டாவது வந்து இவர் வந்து போகும்போது அவரை வந்து ஒதுக்கி வைக்காங்க ஒதுக்கி வைக்காங்க விளாட்டுக்கு சேர்க்க மாட்டேங்காங்க. ஸோ இப்படி எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த இதில் வந்து ஒரு ஜாதி கேட்டகரியை வந்து கொண்டு வராரு. அதாவது பண்டத்த காலத்தில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜாதி கலவரத்தை டேரெக்டாக தூண்டி என்ன பண்ணாங்கன்னா சண்டை போட்டு கிடப்பாங்க. இப்போ வந்து இதை எடுத்து செய்கிறதுக்குன்னே நம்ம மாரி செல்வராஜ் டேரக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா உதயமாகி வந்திருக்காரு. இவர் ஒருத்தர், இந்த பா ரஞ்சித் ஒருத்தர், இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஜாதியை விட்டால் அவங்க இல்லை, அவங்கள விட்டால் ஜாதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு எப்போவுமே ஜாதி கலவரத்தை திரை மூலமாக வந்து தூண்டுறதுல பெஸ்ட் ஆளாக இருப்பார்.
ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எல்லா ஜாதியும், அதாவது தென் மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. இந்த முறை ஜாதி கலவரம் வந்து தென் மாவட்டத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ வழக்கமாக வந்து அவர் தென் மாவட்டத்தை தான் வந்து டார்கெட் பண்ணுவாப்புல. இந்த திருப்பவும் சேம் அதே அதே தான். இதே கிழிஞ்ச ரெக்கார்டு ஓடுன மாதிரி ஏதாவது ஒரு ஜாதியை குத்தி விட்டா தானே இவரும் வந்து அரசியல்வாதி கையால் ஏதாவது அவார்டு கிவார்டு வாங்கிட்டு இது பண்ண முடியும், இந்த படத்தையும் அரசியல்வாதிகிட்ட விற்க முடியும். சேம் அதே தான் பண்ணியிருக்காப்புல. என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, முக்கியமான ஜாதியில் உள்ளவங்க வந்து இவரை வந்து புறந்தள்ளுற மாதிரியும், இந்த ஹீரோ வந்து கஷ்டப்பட்ட ஃபேமிலிலையும் ரெண்டாவது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துலேயும் வந்து பிறந்து அந்த கேமுக்கு போகும்போது அவரை வந்து யாருமே ஏற்றுக்க மாட்றாங்க. யாருமே என்ன பண்ண மாட்டேங்காங்கன்னா ஏற்றுக்க மாட்றாங்க. ஸோ இப்படி ஏற்றுக்கிட மா ஏற்றுக்கிட மாட்டேக்காங்க அப்படின்னோடனே அவர் ஸ்கூலில் வந்து ஒரு வாத்தியார் வராரு. வாத்தியார் வந்துட்டு, சார் உனக்குள்ளே நல்ல திறமை இருக்கடே, அப்போது நீ வந்து கண்டிப்பாக விளாண்டு என்ன பண்ணணும், ஜெயிக்கணும், உன்னை வந்து நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த பையனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற போகிற ஹெல்ப் பண்ண போகிறாரு. ஆனால் இந்த ஹெல்ப் பண்ணுற வாத்தியாரும் வந்து அவனோட திறமையை பார்த்துட்டு சரி நம்ம டீமில் சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லி எல்லா பையங்களோட சமமாக வந்து பழக விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பழக விட்டு விளாட விட்றாங்க. ஸோ இந்த விளாண்டுட்டு இருக்கும்போதே உள்ளே உள்ள பையங்க சொல்கிறாங்க, இலே மக்கா நீ எந்த ஆளுடே அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது இது இந்த ஸ்கூலு லைஃப்லேயே வந்து மாரி செல்வராஜ் வந்து ஜாதியை கொண்டு வருவார்னு எதிர்பார்க்கல. ஸோ இந்த இதுலேயும் வந்து ஜாதியை கொண்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த பையனை கூப்பிட்டுட்டு அந்த சார் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாரு. எங்கே போகிறாருன்னா ஒரு ஊருக்கு வந்து போகிறாருன்னு வைங்களேன். அந்த ஊருக்கு போகும்போது அந்த பையனை கூப்பிட்டுட்டு போயிட்டு, தம்பி சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்குற கேட்குறாப்புல. கேட்கும்போது ஹோட்டலில் வந்து இவருக்கு தெரிஞ்ச ஹோட்டலில் விட்டுட்டு போகிறாப்புல. கொண்டு விட்டுட்டு போகும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஹோட்டலில் வந்து இருக்கிறவர், ஆ நம்ம வாத்தியார் தான்ப்பா, நல்ல ஆள், தம்பி நீ என்ன ஜாதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்த பையன்கிட்ட கேட்குறாப்புல. அப்போ கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறான், ஒன்றுமே சொல்லாமல் இருக்கான். சொல்லாமல் இருந்தோடனே அவன் பக்கத்தில் உள்ளவங்க, என்னடே இது சாப்பிட்ற பையன்கிட்ட ஸ்கூல் படிக்கிற பையன்கிட்ட போய் ஜாதியை கேட்டுட்டு இருக்கான், விட்டுத்தள்ளு அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. ஆக அவருக்கு மாரி செல்வராஜுக்கு உட்கார்ந்தா ஜாதி வேணும், நடந்தால் ஜாதி வேணும், எல்லாம் இது பண்ண. அதாவது இவர் ஒரு ஹெட்லைன் போட்டு விட்டார். ஏன்னா இவர் படத்தை வந்து ஓட்டும் போது ஏதாவது வந்து பிரச்சனையாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, இது என் கற்பனையில் வந்தது, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டார். ஆக வந்து இதை வந்து ஜாதி தூண்டுற ஒரு படமாக வந்து எடுக்க முடியும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து இதை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இது ஒரு ஜாதி படம், அவ்வளோதான். இதில் வந்து கதையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு கபடி வந்து எல்லா மக்களும் வந்து விரும்பி விளாடுறது தான். எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டவங்களும் நல்லா விளாடுவாங்க, போஸ்டிங்கில் இருக்கிறவங்க பிள்ளைகளும் நல்லா விளாடும். எல்லோரும் வந்து சமமாக தான் இந்த விளாட்டில் பார்ப்பாங்க, எல்லாருமே விளாடுவாங்க. இதே ஒரு நசுக்கப்பட்டோம் அது பட்டோம் இது பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா படத்தை வச்சுட்டு ஒரு மூணு மாவட்டத்துக்கும் சண்டையை இழுத்து விட பார்த்தாரு. அது மக்கள் மத்தியில் எப்படியோ வந்து ஓரளவு இதாச்சு. படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதியை வச்சு அவர் எடுத்ததுனால அரசியல்வாதியும் இந்த ப படத்தை வந்து வாங்கினதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஓட்டிட்டாங்க. ஏன்னா சன் நெட்வொர்க்கை விட்டியேன்னு வைங்க, இங்கே படத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அப்போ வந்து ஒரு ஜாதி படத்தை இவர் எடுத்தாருன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், கதையை கொண்டு போக முடியும். அப்படியே சன் நெட்வொர்க்கை வச்சு லைட்டாக ஓட்டி விட்டாப்புல. படத்தில் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒர்க்குலாம் ஒன்றும் பண்ணலை. சின்ன கதையை தான் வந்து ஜாதி ஜாதின்னு கொண்டு போயிட்டாப்புல. அதாவது ஹீரோ வந்து சுருக்கமாக சொல்லணும்னா ஹீரோ வந்து என்ன பண்ணுறாரு, கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கார், ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை கொண்டு வந்திருக்காரு. இதை ஜாதியை கொண்டு வராமலே போட்டிருந்தாலே படம் நல்லா ஓடி இருக்கும். கொண்டு வந்துட்டார். இதை வந்து அவருக்கு கிடைக்கிற வாய்ப்பை வந்து பெரிய ஜாதிக்காரர் தடுக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார். ஸோ அந்த பெரிய ஜாதிக்காரர் தடுக்காமல் இந்த நல்லது செய்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். அதுக்கு ஜாதியே வந்திருக்க வேண்டாம், என்னை பொறுத்த வரைக்கும் கருத்து. அப்படி கொண்டு வராரு. அப்படி கொண்டு வந்துட்டு கடைசியில் அவருக்கு ஒரு திறமையை பார்த்துட்டு எப்படியோ வந்து வெற்றி கிடச்சிருது. அவங்கள வந்து பெரிய இதில் வந்து விளாட வச்சிடுறாங்க. இவரும் போய் விளாண்டு ஜெயிச்சிடுறாரு. இதுதான் வந்து படம். இதுக்குள்ளே ஒரு ஆயிரத்தெட்டு ஜாதியை கொண்டு வந்து அவ்வளோ வரைக்கும் அடிப்படை சண்டையை போட வச்சிடுறாரு. போட வச்சுட்டு இவர் தான் வந்து பெரிய இது மாதிரி என்ன பண்ணிடுறாருன்னா பப்ளிக்கில் வந்து செய்தியாளர்கிட்டையும் சொல்லிடுறாரு, இதையெல்லாம் நீங்கள் பார்த்தது தான். இந்த படத்துக்கு வந்து பெருசாக ரிவ்யூன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகே, பார்க்கலாம். ஜாதி கீதி பிரச்சனை இல்லாமல் அவர் தூண்டாமல் படம் எடுத்தாருன்னா பார்க்கலாம், கதை வந்து நல்லாயிருக்கும். இந்த படம் வந்து ஜாதிக்காக பார்க்காம அந்த நடித்த பையனுக்காகவும் அந்த கதைக்காகவும் பார்க்கலாம். அந்த தென் மாவட்டத்தில் நடக்கிற அந்த கல்ச்சர் எப்படிலாம் கபடி விளாட்றாங்கங்கிறக்காக பார்க்கலாமே தவிர மற்றபடி மாரி செல்வராஜ் வந்து ஒரு ஜாதி வெறி பிடிச்ச ஆள். அவரோட படத்தை வந்து நம்பி பார்த்தோம்னா தேட்டரில் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்க நமக்குள்ளே தான் சண்டை வரும். அதனால் இந்த படத்துக்கு எப்போவுமே நம்ம ஜீரோ வேல்யூ தான் கொடுக்கணும். ஏன்னா ஜாதி வன்மத்தை தூண்டுற எந்த ஒரு படத்துக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை. ஸோ அதனால் இதுக்கு வந்து ஜீரோ வேல்யூ தான் கொடுக்கலாம். படம் வந்து ரொம்ப மொக்கை தான். கதை சூப்பரு, நடித்த கேரக்டர் சூப்பரு, பட் அந்த தா ஜாதியை கொண்டு வந்ததுனால இது வந்து ரொம்ப மொக்கையாக தான் முடிஞ்சுது.